தமிழ் உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். குறள் 528, Athigaram சுற்றந்தழால். பொது நோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அது நோக்கி வாழ்பவர் பலர். பொது நோக்கான், அப்ப எல்லோரையும் பொதுவாக பார்க்காதவன். வேந்தன் அப்படின்னா நமக்கு தெரியும், அது அரசன் அல்லது தலைவன். வரிசையா நோக்கின் அவரவர் தகுதிக்கும் தேவைக்கும் திறமைக்கும் ஏற்ப பார்ப்பவன். அது நோக்கி அந்த சிறப்பை நோக்கி வாழ்பவர் பலர். நிறைய பேர் அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை முறையை தான் விரும்புகிறாங்க, உறவுகளோட சுற்றத்தோட வாழறாங்க. இப்போ இதுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். எல்லோரையும் பொதுவாக ஒரே அளவுகோலை வைத்துக்கொண்டு அல்லது ஒரே தகுதியை வைத்துக்கொண்டு ஒரே மாதிரியான திறமையை தான் எதிர்பார்த்து நம்ம ஒரு அரசன் வந்து குடிமக்களை பார்க்கிறான் எனில் அது வந்து ஒரு சிறப்பான வழிமுறையாக இருக்காது. இப்போ ஒரு தலைவன் இருக்கான் அப்படின்னா அவங்க அவங்களோட திறமை, தகுதி, அவங்களோட தேவை இதெல்லாத்தையும் கருத்தில் கொண்டு தான் அவங்களுக்கான உதவிகளையோ வேலைகளையோ சொல்லணுமே தவிர அவங்களுக்கு அவங்கள மீறினது இல்லை மற்றவங்களோட பொதுவாக எல்லாருக்கும் ஒரே மாதிரியான அளவுகோல் வைத்து நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா அது பயன் தராது. ஏன்னா திறமையும் தகுதியும் இருக்கிறவங்க அந்த உயரத்தை எட்டிடுவாங்க, அடைஞ்சிருவாங்க. திறமை கொஞ்சம் கம்மியாக இருக்கவங்க எப்படி அந்த உயரத்தை எட்ட முடியும்? அப்போ அவங்களுக்கு தேவையான அளவுக்கு அவங்க தகுதிக்கு ஏற்ப நம்ம வந்து இலக்கை நிர்ணயிக்கணும் அல்லது உதவிகளை செய்யணும். அந்த மாதிரி செய்யும் பொழுது இப்போ எல்லோரும் பயனடைவார்கள், எல்லோருக்கும் பயன் சென்றடையும். அதுதான் வள்ளுவர் வந்து இந்த குறள் மூலயமா சொல்ல வராரு. எல்லாருக்கும் பொதுவாக தான் நான் பார்ப்பேங்கிற அந்த பொது மனப்பான்மையை தவிர்த்துட்டு அவங்களுக்கு என்ன திறமை இருக்குது, அவங்களுக்கு என்ன தேவை இருக்குது, அவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நம்ம ஒரு உதவியோ இல்லை அது ஒரு அவங்களுக்கான ஒரு விடயத்தையோ செய்யும் பொழுது அது அவங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அப்படி வாழும்போது தான் வந்து நமக்கு சுற்றமும் அதாவது உறவுகள் வந்து சேர்ந்திருக்கும், உறவுகள் வந்து நம்மளை விட்டு விலகாது, உறவுகள் எப்பொழுதுமே கூட இருக்கும் அப்படிங்கிறது வள்ளுவர் சொல்ல வராரு. குறளை மறுபடியும் இன்னொரு முறை பார்த்துருவோம். பொது நோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அது நோக்கி வாழ்பவர் பலர். நன்றி, வணக்கம்.